மாதம் மாதம் வருமானம் வரக்கூடிய வீடு மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடு செட் ஆகும். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை KK நகரில் இருக்குது. மொத்தம் 5 வீடு இருக்குது. இதில் வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5000, 6000, 7000 ரூபா இந்த பட்ஜெட்டில் வாடகைக்கு விடலாம். பிளாட் வந்து தெற்கு பார்த்த பிளாட்டாக இருக்குது. மெயின் ஏரியா தான். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1.10 சொல்கிறாங்க. 1,10,00,000 சொல்கிறாங்க. 30 அடி ரோடு. 2400 சதுரடி பில்டிங் இருக்குது. வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கால் பண்ணுங்கள். நன்றி.